மிகவும் ஒரு நேர்மையான குடும்பம், பாரம்பரியமான அதிமுக குடும்பம், அதிமுகவுக்காக உண்மையாக உழைத்து ஜெயலலிதாவிடம் மிகப்பெரிய அன்பை பெற்ற ஒரு குடும்பம் தான் ஐயா PH Pandian அவர்களுடைய குடும்பம். அவரின் மகனான Manoj Pandian இன்று திமுகவில் ஐக்கியமாகி இருப்பது ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்துகிறது. இவ்வளவு நாளா OPSக்கு வலதுகரமா இருந்த Manoj Pandian திடீர்னு எதற்காக போய் திமுகவில் சேர்ந்தாரு, அப்படி என்ன அவருக்கு மனக்குமுறல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளும் விவாதங்களும் மனோஜ் பாண்டியனை சுத்தி எல்லாருமே வைக்கிறாங்க. ஆனா Manoj Pandian வெளிப்படையா சொல்லிட்டாரு, அதிமுகவும் சரி இன்னைக்கு ஐயா OPS கூட்டமும் சரி ஒட்டுமொத்தமா பாஜகவின் கிளை கழகமாக மாறிடுச்சு அப்படின்னு பகிரங்க குற்றச்சாட்டை வச்சுட்டு அவர் திமுக போயிட்டாரு. இதுவரை யாருக்கும் இல்லாத வரவேற்பு மனோஜ் பாண்டியனுக்கு திமுகவில் கொடுக்கப்பட்டுள்ளது. திமுகவில் Manoj Pandian எந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்பதை பேசிவிட்டார், அவருக்கு இந்த தொகுதி தான் ஒதுக்கப்பட்டுள்ளது இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை அவர் நோக்கி எல்லாருமே பேசுறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்றத அவரே வெளிப்படையா உடைச்சு பேசிட்டாரு. 2017ஆம் ஆண்டு அம்மையார் சசிகலா முதலமைச்சர் ஆக போறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே மிகப்பெரிய எதிர்ப்பு குரலை எழுப்புச்சு. அதன் பின்பு தான் அவங்க வந்து சிறைக்கு போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க எடப்பாடி பழனிசாமியை வந்து தேர்வு செய்யறாங்க. அந்த நேரத்தில் O Panneerselvam அவர்கள் தர்ம யுத்தம்னு ஒன்று தொடங்குறதுக்கு மிகப்பெரிய ஆரம்பத்தில் பிள்ளையார் சொல்லி போட்டது PH பாண்டியனும் Manoj Pandian இவங்க ரெண்டு பேருமே தான். ஏன்னா OPS போய் மெரினால சமாதியில நின்று அவர் பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடியே முதல் நாளே தந்தையும் மகனுமான PH Pandian, Manoj Pandian இவங்க ரெண்டு பேருமே சசிகலாவை மிகவும் ஒருமையில் பேசி அவங்களோட காட்டமான பதிவுகள் எல்லாத்தையுமே வெளிப்படுத்தினாங்க. அவங்க மனக்குமுறல்கள் என்ன, எப்படி இந்த கட்சி வந்து சிதைவு பாதைக்கு போயிட்டு இருக்கு, இந்த கட்சி வந்து ஒருவேளை அம்மையார் சசிகலா இடத்துல போனா இந்த சூழ்நிலையில் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அதிமுகவை நிராகரித்து விடுவார்கள், அந்த அம்மையார் தான் முழுக்க முழுக்க இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு அவங்க மேல பகிரங்கமா குற்றச்சாட்டு வச்சாங்க. அது மட்டும் இல்லாம வரலாறு தெரிந்த எல்லாருக்குமே தெரியும், அம்மையார் சசிகலா குடும்பத்தோட நேரடியாக மோதியவர்கள் தான் PH பாண்டியனும் மனோஜ் பாண்டியனும். அப்படிப்பட்ட Manoj Pandian வந்து O Panneerselvam பக்கம் வலதுகரமாகவும் இரும்பு கரமாகவும் இருந்தார். ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஏகப்பட்ட விஷயங்களை சட்ட ரீதியாக எப்போதுமே ஆலோசகராகவும் இருந்தார். அவரோட வழக்குகள் எல்லாத்தையுமே அவங்க டீம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்படிப்பட்ட Manoj Pandian OPS மேல அவ்வளவு பற்று கொண்ட ஒருத்தர் எதற்காக திடீர்னு திமுக பக்கம் போனாரு அப்படின்ற கேள்வி இருக்கு. ஆனா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஊடகத்தின் வாயிலாக செய்திகள் வருது. இது அவருமே சொல்லிட்டாரு, அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு, இன்னைக்கு இருக்கிறது அண்ணா திமுக கிடையாது, இந்த எடப்பாடி அதிமுகவும் சரி அந்த அதிமுகவை கைப்பற்ற துடிக்கும் நபர்களும் சரி இவங்க எல்லாருமே பிஜேபியின் பி டீமா போயிட்டாங்க, இது வந்து ஒரு பிஜேபியோட கிளைக்கழகமா மாறிடுச்சு அப்படின்னு அவர் சொன்னாரு. அவர் வச்ச குற்றச்சாட்டுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இவங்க பேசின வரலாற்று ரீதியா பேசின எல்லா விஷயங்களும் நம்ம பார்த்திருக்கோம். OPS ஆகட்டும், EPS ஆகட்டும், இல்ல அந்த கட்சி நிர்வாகிகள் ஆகட்டும், RB Udhayakumar ஆகட்டும், இதுவரைக்கும் அண்ணாமலை குறித்து பிஜேபி குறித்து எவ்வளவு கருத்துக்கள் பேசினாங்க. இப்போ அவங்க அப்படியே எப்படி அந்தர் பெல்ட் அடிச்சு மாத்தி பேசுறாங்க. OPS வந்து NDA கூட்டணியில எவ்வளவு தூரம் கீழே இறங்கி போய் கெஞ்சிட்டு வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் பின்னாடி வந்தாரு. இது எல்லாத்தையும் பார்த்த Manoj Pandian ரொம்ப ரொம்ப பொறுமையா தான் இருந்தாரு. ஆனா அவர் எங்க ட்ரிகர் ஆயிட்டாருன்னு சொல்லப்படுதுன்னா, அம்மையார் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் ஏற்றுக்கொள்வதற்கு OPS தயார் அப்படின்றத பார்த்த உடனே பசும்பொன்ல போய் இவங்க ஒன்னா நின்று பேட்டி கொடுத்தது அவருக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்திருச்சு. உடனடியாக முடிவு பண்ணி ஏற்கனவே திமுக போனா சிவப்பு கம்பளம் போட்டு நம்மளை வரவேற்பாங்க அப்படின்றத அறிந்த Manoj Pandian, ஏன்னா Manoj Pandian அப்படின்றவர் வந்து ஏதோ நிதானம் இழந்து உடனடியாக கோபத்துல ஆக்ரோஷத்துல முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபர் கிடையாது. ரொம்ப பொறுமையா யோசிச்சு ஆழமா சிந்திச்சு ஒரு லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ் தான் அவர் யோசிக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்ட Manoj Pandian ரொம்ப ஆழமா சிந்திச்சு தான் இதுக்கப்புறம் திமுக தான் ஆட்சிக்கு வரும், திமுகவை விட்டா வாய்ப்பு இல்லை, திமுக தலைவர் தான் இந்த திராவிட கொள்கைகளை பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் போய் இணைந்துட்டாரு. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பொதுவாக ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போறாங்கன்னா அவங்க அதே எம்எல்ஏவை போய் அங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சபாநாயகர் கிட்ட மனு கொடுத்து அந்த அவருக்கும் எங்களுக்கும் கட்சிக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு பாதிக்கப்பட்ட கட்சிக்காரங்க புகார் கொடுப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு, காலையில போய் திமுக சேர்றாரு, மாலையே வந்து அவரோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இது வந்து ஒரு நேர்மையான ஒரு நகர்வை தான் நம்ம பார்க்கணும். உண்மையிலே அந்த விஷயத்துல ஒரு நேர்மையான அரசியல்வாதி அப்படின்னு அவர் காமிச்சிருக்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ இல்ல ஊழல் சம்பந்தமான ஒரு பேர் அடிபட்டுச்சு அப்படின்னு அவங்க குடும்பத்து மேலேயே கிடையாது. அப்படிப்பட்ட குடும்பம் வந்ததுனாலதான் ஐயா ஸ்டாலினும் சரி, கனிமொழி, சேகர் பாபு, உதயநிதி ஸ்டாலின் இப்படி எண்ணற்ற முக்கியமான புள்ளிகள் எல்லாருமே சேர்ந்து அவரை வரவேற்று அவ்வளவு தூரம் மகிழ்ச்சியோடு அவரை தழுவி அவங்க திமுகக்குள்ள சேர்த்திருக்காங்க. இப்ப Manoj Pandian வெளியேறின உடனடியாக வழக்கம் போல மிக கேவலமாக மலிவான அரசியல் பண்றதுக்கு இந்த எடப்பாடி கோஷ்டி ஒன்று இருக்கும். ஏன்னா OPS கிட்ட வந்து Manoj Pandian குறித்து கேள்வி கேட்கறாங்க. அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, எல்லாம் நன்மைக்கே, அவர் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இது ஒரு பக்குவமான அரசியல் கருத்து, அவர் போயிட்டாரு. ஆனா Edappadi Palanisamy கிட்ட இருக்கக்கூடிய இந்த வைகை செல்வன், வளர்மதி, இது போல, ஏன்னா இவங்கெல்லாம் முன்னாடி எப்படி பேசினாங்க, சசிகலா ஆதரிச்சுன்றது நமக்கு தெரியும். இன்னைக்கு எடப்பாடி கூட இருக்கிறதுனால இப்படி பேசிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, சுயநலத்திற்காக Manoj Pandian போயிட்டாரு, அவரோட உண்மை முகம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, திமுகவின் பி டீமா செயல்பட்டு இருந்தாரு. உங்க கட்சியில இருந்து ஒரு பாரம்பரியமான அதிமுகவின் மூத்த உறுப்பினரோட மகன், அவ்வளவு திறமையான ஒரு வழக்கறிஞர், இது வரைக்கும் உங்க முன்னாள் தலைவி அம்மையார் ஜெயலலிதாவோட நம்பிக்கையை பெற்றவர், அவங்க கூட நேரடியா பேசக்கூடிய ஒரு தெம்புள்ள ஒருத்தர், அவர் இந்த கட்சியிலிருந்து போயிட்டாரு. எங்க கட்சிக்கு என்னதான் அவர் வெளியில போயிருந்தாலும் அது மிகப்பெரிய பேரிழப்பு, அவரது முடிவை அவர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க ஒரு நல்ல கட்சி கூட்டத்துக்குள்ள இருக்கீங்கன்னு அர்த்தம். உடனடியாக வெளியில போன உடனே துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு, திமுகவின் பி டீம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க தலைவர் இன்னைக்கு தலைவர் இருக்காரு Edappadi Palanisamy, அவர் என்ன சொன்னார் ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி, 2031 வரைக்கும் நாங்க பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு. எதுக்கு கூட்டணி வச்சாருன்னு இப்போ வரைக்கும் தெரியல. இன்று வரை ஐயா Edappadi Palanisamy திமுக கூட சேர்ந்து இவங்க துரோகம் பண்ணாங்க துரோகம் பண்ணாங்கன்னு சொல்றாரு. உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே தெரியும், சசிகலாவுக்கும் டிடி தினகரனுக்கும் இவர் துரோகம் பண்ணது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது வரைக்கும் Edappadi Palanisamy ஒரு இடத்துல கூட OPS-ஐயும் Manoj Pandian இல்ல இந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட யாராக இருந்தாலும் என்ன துரோகம் செஞ்சாங்க, உங்களுக்கு என்ன அநீதி இழைக்கப்பட்டது, ஒரு இடத்துல வெளிப்படையா பேசியிருக்காரா? ஒரு இடத்துல கூட பேசினதில்ல. ஏன்னா அப்படி ஒரு விஷயமே கிடையாது. இன்னைக்கு மனோஜ் பாண்டியனை வந்து நீங்க லூஸ் பண்ணிட்டீங்க. உண்மையிலேயே அவருக்கு எந்த விதமான ஆதாயமும் கிடையாது. அவர் திமுக போயிட்டாருன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், ஆலங்குளம் தொகுதியில Manoj Pandian வெற்றி பெற்ற பொழுது இரட்டை இலை சின்னத்தில் நின்ற போதே 3000 வாக்கு வித்தியாசம் தான் அவர் வெற்றி பெற்றார். இப்போ அவர் திமுகவுக்கு போகும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை இருக்குல்ல, ஏற்கனவே Manoj Pandian அவர்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கும், சமுதாய ரீதியான செல்வாக்கு இருக்கும். இப்போ திமுக போயிட்டாரு, ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன், கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து இருக்காங்க. அப்போ ஒரு பலமான ஒரு தேர்தலில் வந்து நிற்பாரு. அப்போ ஒரு வெற்றி பெற்றாருன்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய அவமானம் இது. இப்படி எண்ணற்ற தலைவர்களை நீங்க தான் விட்டுட்டே இருக்கீங்க. ஒருத்தர் போனா பிரச்சனை இல்லை, ஒருத்தர் போனா இந்த கட்சி வந்துட்டு அழிஞ்சிடாது. வளர்மதினு ஒரு அம்மா, ரொம்ப புரட்சிகரமான ஒரு தலைவி, அவங்க சொல்றாங்க, இது அதிமுகன்றது ஒரு கடல் சார், இந்த கடல்ல இருந்து யார் வெளியில போனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. நீங்க ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, இந்த கடல்ல 2-3 முத்து தான் இருக்கு. அந்த முத்துக்கள் எல்லாத்தையுமே நீங்க வெளியில விட்டுட்டு இருக்கீங்க. இது வந்து மிகப்பெரிய பாதிப்பை தேர்தல் நேரத்தில் கொடுக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை எல்லாருமே ஏத்துக்கணும், புரிஞ்சுக்கணும். 2026 அதிமுக வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா அதோட அதிமுக முடியுது, இந்த கதை முடியுதுன்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறாம செங்கோட்டையனை வெளியேற்றி OPS, Manoj Pandian, Vaithilingam இப்படி எண்ணற்ற முக்கிய புள்ளிகளா ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்ற எல்லாரையுமே அவங்க வெளியேற்றிட்டு இருக்காங்க. அந்த வகையில Manoj Pandian வந்து இந்த கட்சியை விட்டு போனாரேன்னு ஒரு வருத்தம் இருந்தாலும் கூட, ஆனா உண்மையிலே திமுகவுக்கு மிகப்பெரிய அசுர பலம் இது. ஏன்னா Manoj Pandian அப்படின்ற ஒரு நபர் எவ்வளவு பெரிய களப்பணியாற்றுவாரு, அவர் எப்படிப்பட்ட ஒரு திறமையான ஒரு மனிதர் அப்படின்றது அதிமுகவுக்கு தெரியும். அதனாலதான் திமுக வந்து அவரை வந்து இவ்வளவு தூரம் ஆற தழுவி அவரை வரவேற்கிறாங்க. ஏன்னா சேகர் பாபு வந்து பேட்டி கொடுக்கும்போது கூட பக்கத்திலே நிற்கிறாரு Manoj Pandian கூட. என்ன தேவை, என்ன காரணம்னா அந்த குடும்பத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதை. அந்த மரியாதைனால தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த திமுகவும் அவரை கொண்டாடுறாங்க. ஆனா அதிமுக இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து விட்டுருச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் கதறாங்க. நீங்க நல்லா பாருங்க, அன்வர் ராஜா வெளியேறாரு, என்ன சொல்றாரு, எடப்பாடிக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்ட்டு போறாரு. Manoj Pandian வெளியே போறாரு, எடப்பாடிக்கு பல தலைமை பண்பே இல்லை, எடப்பாடியை நான் தோக்கடிப்பேன் அப்படின்ட்டு போறாரு. OPSும் அதே தான் சொல்றாரு, TTV Dhinakaran அதே தான் சொல்றாரு. இப்படி வெளியே போகக்கூடிய எல்லாருமே ஒரே கருத்தை தான் சொல்றாங்க. கூட இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லிக்கிறாங்களா அதிமுக, நீங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? சுயநலத்துக்காக இப்படியா கட்சி அழிவு பாதைக்கு கொண்டு போறது? இதுக்கப்புறம் மனோஜ் பாண்டியனுக்கு முழுக்க முழுக்க வெற்றி பாதை தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காரணம் என்னவென்றால், என்னைக்குமே செதறி தேங்காய் போல செதறி கிடக்கிற கூட்டத்தை விட ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு ரோஜா கூட்டத்துக்குள்ள போயிடலான்ற முடிவெடுத்து அவர் திமுக கூட்டணிக்குள்ள போயிட்டாரு. எனவே 2026ஆம் ஆண்டு Manoj Pandian அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக உதயசூரியன் சின்னத்தில் நாம் சட்டமன்றத்தில் பார்க்கலாம். அதுக்கு நமது வாழ்த்துக்கள்.